மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல அப்படின்னு உங்க பேங்க்ல இருந்து ஒரு பெனால்டி விதிக்கிறாங்களா? அது அந்த பெனால்டி எப்படி கணக்கிடுறாங்க தெரியுமா? உதாரணத்துக்கு உங்களுடைய சேமிப்பு கணக்குல மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபாய் அப்படின்னு வச்சுப்போம். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, தினமும் அந்த நாள் முடியும் சமயம் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல குறைந்தபட்சம் 1000 ரூபாய் இருந்திருக்க வேண்டும். இப்படி அந்த மாசம் முழுவதும் தினமும் 1000 ரூபாய் இருந்திருக்கணும். மொத்தமா கணக்கிட்டீங்க அப்படின்னா 30 நாள் கொண்ட ஒரு மாதத்துல தினமும் 1000 ரூபாய் வீதம் அந்த மாதத்துல 30,000 ரூபாய் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்திருக்கணும். இப்படி இல்லை அப்படின்னா மினிமம் பேலன்ஸ் நீங்க மெயின்டைன் பண்ணல அப்படின்னு உங்ககிட்ட கட்டணம் வசூலிப்பாங்க. இது நடக்காம இருக்க 30,000 ரூபாய் உங்களுக்கு சம்பளம் வருது அப்படின்னா அதை ஒரு நாள் எடுக்காம உங்க பேங்க் அக்கவுண்ட்லயே நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா தினமும் 1000 ரூபாய் வீதம் 30 நாட்களுக்கு 30,000 ரூபாய் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்திருக்கு அப்படின்னு அவங்க கணக்கு எடுத்துப்பாங்க. இப்படிதான் மினிமம் பேலன்ஸை கணக்கிடுறாங்க. ஸோ இப்படி நீங்களும் கணக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பெனால்டி சார்ஜஸும் இருக்காது.